Hi friends, Thendisai Alaigal நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பாளையங்கோட்டையில் உள்ள தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரியில் உள்ள NSS மாணவ மாணவிகள் வந்து நம்ம களக்காடு பக்கத்தில் இருக்கிற படலையார்குளம் ஊராட்சி ஒன்றை வந்து NSS camp போட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பெண் குழந்தைகளின் கல்வியை பற்றிய விழிப்புணர்வு பற்றி ஒரு சின்ன நாடகம் பண்ணாங்க. அந்த நாடகத்தில் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு அம்மா வீட்டு வேலைக்கு ஆள் தேடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு பொண்ணு வேலைக்காக வருது. அந்த பொண்ணோட கதை தான் இது. நீங்களே பாருங்கள்.
நான் பெருக்கு.
பெருக்கலா?
ஆமா.
இது யாரோ சொல்லி தந்த மாதிரி இருக்க. இது மூணாவது டீச்சரு. என்ன பெருக்க? 1 2 2 2 2 4 3 2 6.
ஏமா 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 ஏமா, வேலை பார்க்க தெரியுமா உனக்கு?
நல்லா தெரியுமா?
நல்லா தெரியுமா?
ஆமா, மூணா டீச்சர் இப்படிதான் கூட்டுது. பெருக்க சொல்லி தந்தாங்க. நீங்க என்ன?
நீ மூணாப்பு படிச்சிருக்கேன்னு சொல்லும் போதே நான் யோசிச்சிருக்கணுமா? இங்க வா.
வாங்க.
இந்தா இருக்குலா, பாத்திருக்கியா?
அது பேர் வழக்குமாறு.
பாத்திருக்கியா?
பாத்திருக்கனே.
எடுத்து இப்படி பெருக்கணுமா?
சரி, இப்படி விவரமா சொன்னா தானே தெரியும். சும்மா பெருக்கு கூட்டுன்னு வழக்கு மாத்த காட்டாம பெருக்கு கூட்டுனா என்னம்மா? உட்காருங்க உட்காருங்க. விவரமா சொல்லாம மொட்டையும் கட்டையுமா சொல்லிட்டு நம்மகிட்ட கத்திக்கிட்டு இருக்கு. முறத்தங்க. ஏன்னா குப்பை அள்ளிட்டு எங்க கூடணும்?
ஏன் தலையில போட்டு.
அது சரி.
ஏமா
இங்க முன்னாடி தள்ளி வாங்க, யாருக்கும் தெரிய மாட்டேங்க. அங்க வாங்க, சேர எடுத்துங்க பாருங்க. அப்படி உட்காருங்க. அப்படித்தான்.
தலையில கொட்டுனா தலையில கொட்டிடுவேன்.
நீங்க சொல்ற வார்த்தையை அப்படியே கேட்கணும்ல. சொல்லுங்க.
உன்னெல்லாம் வச்சுனா என்னதான் பண்ண போறேனோ தெரியும். வெளியே போ, வெளியே போய் யாராவது வாராங்களான்னு பார்த்துட்டு போய் கொட்டுமா.
சரி, கொட்டிடுவோம். முதலாளி அம்மா சொன்னாங்க, வெளியில போய் ஆள் வருதா இல்லையான்னு பார்த்து குப்பையை கொட்ட சொன்னாங்க. ஒரு ஆளும் இந்த தெருவுல வரலையே. நமக்கு தான் கண்ணு தெரியலையான்னு தெரியலையே. ஒருத்தரையும் காணும். அண்ணா வருது மினுக்கு மினுக்குன்னு மினுக்கிட்டு. முதலாளி அம்மா சொல்லிட்டாங்க, கேட்கணும். இந்தா.
சீ, சீ, ஐயோ ஐயோ, உனக்கு கண்ணு தெரியுதாம்மா?
என்ன சீச்சி? நல்லாவே தெரியுமா?
ரோட்ல ஒரு அழகான புள்ள போக கூடாதே, பொறுக்காதே உங்களுக்கு.
அழகா. சொல்லுங்க.
கண்ணத்தை கபோதியம்மா நீ.
நான் குப்பையை தானே கொட்டினேன், வேற என்னத்தையோ கொட்டின மாதிரி இந்த குதி குதிக்கிய.
குப்பை நான் மல்லிப்பூ வாசம் அடிக்கும்.
இல்ல ரோஜா பூ வாசம். நான் என் மேல எந்த தப்பும் இல்ல. எங்க முதலாளி அம்மா தான் சொன்னாங்க, வெளியில போய் ஆள் வருதா இல்லையான்னு பார்த்து கொட்ட சொன்னாங்க. அதைத்தான் நான் பண்ணேன். அப்படியே நில்லுங்க, இந்த கூப்பிட்டு வரேன். ஏமா இங்க வாங்க. முழுக்கு முழுக்குன்னு ஒரு ஆள் உங்களை பார்க்க வந்திருக்குங்க. நான் உங்க
யா என்னம்மா இப்படி நிக்கிறிய?
பாருங்கம்மா, இனி என்ன ஆக்கி வச்சிருக்கானோ.
இவங்க பண்ணதா?
ஆமா,
என்னம்மா இது?
நீங்க தானே சொன்னீங்க வெளில போய் ஆள் வருது, என்னே குறை சொல்லக்கூடாது. நீங்க என்ன சொன்னீங்க? வெளியில போ, உங்க தலையில கொட்டு வந்தேன், அது வேண்டான்ட்டீங்க. வெளியில போனீங்க, ஆள் வருதான்னு பார்க்க சொல்லுங்க. ரொம்ப நேரமா நின்று போய் எல்லாத்தையும் கேளுங்க. ரொம்ப நேரமா நின்று பார்த்துட்டே இருந்தேன், ஒரு ஆள் வரல. இந்த அம்மா தான் வந்துச்சு. ஊடையில வந்துட்டு இந்த மாதிரி பேசிட்டு பாருங்க.
உன்னை போய் வேலைக்கு வச்சேன் பாத்தியா? ஏம்மா சாரிம்மா, தெரியாம கூட்டிட்டாமா, மன்னிச்சுங்க. இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விட்டுருங்கம்மா, போங்கம்மா.
ஆளையும் மண்டையும்.
இங்க வா.
பாரு,
என்னதான் பண்ணிட்டு இருக்க? என்னதான் பண்ற?
நீ சொல்ற வாக்கு அப்படியே காப்பாத்திட்டு இருக்கேன்.
தெரியுது நல்லா.
சொல்லுங்க.
இன்னொரு வேலை சொல்ற, அதே அது ஒழுங்கா பண்ணுவியா?
இப்ப சொல்லுங்க, கரெக்டா பண்ணி. இவ்வளவு நேரம் ஒழுங்கா தான் பண்ணேன், இனிமேல் ஒழுங்கா தான் பண்ணுவேன். சொல்லுங்க.
ஒழுங்கா பண்ணு நீ சொல்லக்கூடாது, அவங்க கூட சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க. இப்படி இவ்வளவு நேரம் முன்னால கேவலப்படுத்திட்டு இருக்கியே, சொல்லுங்க.
சரி, என் ஃப்ரெண்டு ரொம்ப நாள் கழிச்சு வாரேன்னு சொல்லியிருக்கா.
ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்டு. சரி.
வீட்டை நல்லா பெருக்கி எடுத்து பல பலன்னு ஆக்கி வைக்கணும்.
பல பலன்னு வீட்டை.
ஆமா, நல்லா பல பலன்னு இருக்கணும், சரியா?
பல பலன்னு.
அவளுக்கு கேசரினா ரொம்ப பிடிக்கும்.
என்ன ஸ்ரீ?
கேசரி பண்ண தெரியுமா உனக்கு?
கேசரி. சரி, நல்லா தெரியும். பைசா போட்டதை விட நான் தான் நல்லா பண்ணுவேன். அங்க கூட என்னதான் அடிக்கடி கூப்பிட்டாங்க கேசரி பண்ண, நான் தான் வரல, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டேன்.
தெரியுது தெரியுது.
சொல்லுங்க.
நீ பண்ணி வை, நான் வந்து பாக்குறேன்.
பண்ணி கேசரி பண்ணி.
ஏமா
சரி, கேசரி பண்ணி வைக்கணும். ரைட்டு.
இந்த ரெண்டு வேலையாவது உருப்படியா பண்ணி வைமா.
கேசரியில சீனி உப்புலாம் அது எப்படி கொஞ்சம்
சீனி நல்லா தூக்கலா போடு, அவளுக்கு அப்படிதான் பிடிக்கும்.
அப்படியா தூக்கலாம். போட்டுரும், கவலைப்படாம போயிட்டு வாங்க.
போட்டுருவியாமா?
வீடு பளபளன்னு இருக்கும், கேசரியில சீனி தூக்கலா இருக்கும்.
ஒண்ணு நம்பிதான் போறேன்,
என்ன நம்புறவங்க யாரும் கைவிடப்பட மாட்டாங்க. போங்க,
வந்து பாக்குறேன்.
பார்த்து போங்க, எங்கேயும் அழிவு கிழிவு விழுந்துடாதீங்க. டாட்டா. இந்த அம்மா என்ன ஒரே வேலையா கொடுத்துட்டு இருக்கு. ஃப்ரெண்டு வரவலாம். வீடெல்லாம் பளபளன்னு வைக்கணும்னு சொல்லிச்சு. இப்பதான் பெருக்கனே, மறுபடியும் குப்பையாயிட்டு. சரி பெருக்குவோம் மறுபடியும். குறுக்க வரைக்கும் குனிஞ்சு பெருக்கிருக்கேன், வீடு பள பளனே இல்லையே. சரி மாப்பை போட்டு துடைப்போம். மாப்பிள்ளை என்னத்தை போட்டு துடைக்க, சரி துடைப்போம். ஸ்வைங் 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 ஸ்வைங். கஷ்டப்பட்டு மாப்பு போட்டு தொடச்சிருக்கேன், இன்னும் பல பலனே ஆவலையே. சோ என்ன பண்ணன்னு தெரியலையே. போனவி இப்ப சீக்கிரமா வந்துருவாள. ஐயோ, ஞாபகம் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் தெரியுமா? அத போட்டா வீடு அப்படியே பல பலன்னு ஆயிரும். இருங்க வாரேன். தேங்காய் எண்ணெய்.
அப்படித்தான். ஏ அடி யாத்தா அடி, என்ன பளபளன்னு இருக்கு வீடு. இது மாதிரியாவது யார் வீடாவது பளபளன்னு இருக்குமாக்கும். நம்மளே வளைவு விழுந்துருவோம் போலயே. ஏப்பா சொன்ன வேலை ஒண்ணு முடிஞ்சு போச்சு. இன்னொன்னு என்னமோ சொன்னாங்களே, என்னது? அதுதான் கேசரி. கேசரி கிண்டணுமே, கிண்டுவோம். இருப்பா கிண்டி தாரேன். கேசரியில சீனி உப்பு போட சொன்னாங்கல்ல, இதுல ரெண்டு டப்பாவும் ஒரே கலர்ல இருக்கு. இதுவும் வெள்ளை கலர்ல இருக்கு, அதுவும் வெள்ளை கலர்ல இருக்கு. எதை போடுன்னு தெரியலையே, எது சீனி டப்பான்னு தெரியலையே. சரி இதை போடுவோம். தூக்கல வர போட சொன்னாங்க, டப்பாவோட தட்டிடுவோம். வேண்டாம், ஏதாவது வந்து கத்தும். கூட கொஞ்சம் மட்டும் போடுவோம். கேசரி கிண்டியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. சரி இப்ப வருவாங்க, நம்மளை பாராட்ட போறாங்க.
நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து. வா வீட்டுக்கு வா, வந்து உட்காரு வா.
எவ்வளவு பெரிய வீடா இருக்கு.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
வீட்டுல எண்ணெய் கொட்டி வச்சுட்டு என்னாச்சுன்னு கேக்குறா.
யார் இந்த நடு வீட்டுல கொண்டு வந்து எண்ணெய் கொட்டினது? இங்க வா.
கூப்பிட்டோ? ஆ
நடு வீட்டுல யாரோ எண்ணெய் கொட்டு போயிருக்காங்க.
உங்க வீட்டுல வந்து வேற எவனுமா கொட்ட போறா? நான் தான் கொட்டியிருப்பேன். இது என்ன கேள்வி?
எதுக்கு கொட்டின?
இங்க வாங்க, தள்ளி வாங்க சீக்கிரம். நம்ம எப்படி பளபளன்னு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அவங்க வீட்டுல போய் பண்ணிடுவாங்க. இங்க வாங்க.
சரி,
ஃபர்ஸ்ட் நீங்க என்ன சொன்னீங்க?
பல பலன்னு இருக்கு.
அதானே சொன்னீங்க.
ஆமா.
பெருக்குனேன், பளபளமே ஆவல.
சரி சரி.
திருப்பி மாப்பு இருக்குல்ல, மாப்பு, அதை போட்டு குத்து குத்துன்னு குத்தி தொட தொடன்னு தொடச்சேன்.
ஆமா. சரி.
அப்பவும் பளபளன்னு ஆவல. திருப்பி என்ன பண்ண தெரியுமா? அந்த செருப்பு மேல தேங்காய் எண்ணெய் வச்சிருந்தீல்ல, அதை எடுத்து ஊத்தி விட்ட வீடு பளபளன்னு ஆயிட்டு.
ஆமா.
முறை கீழே என்ன
நல்ல வேலை பார்த்திருக்க.
பாராட்டு. சரி அடுத்த
வேற ஏதாட்டும் சொல்லிட போறேன். நான் என்ன சொல்லிட்டு போனேன்?
சொல்லுங்க.
ஃப்ரெண்டு வரா பல பலன்னு ஆக்குனா அவ மண்டையை உடைக்கிறதுக்கா?
மண்டை குறைஞ்சிருக்கு. ஒண்ணு நல்லா நல்லா தானே இருக்கு.
அதுல கவலை வேற, மண்டை உடையலன்னு.
ஏமா நீங்க போய் உட்காருங்க, கேசரி ஆறிட போகுது. போங்க போங்க.
கேசரி செஞ்சிருக்கியா?
செஞ்சிருக்கேன், நல்லா செஞ்சிருக்கேன்.
சக்கரை தூக்கலா போட்டிருக்கியா?
தூக்கமா போட்டிருக்கேன். போங்க.
அதுவாவது ஒழுங்கா பண்ணியா இல்லையா?
எப்போ உட்காருங்கம்மா, டென்ஷன் ஆகாதிய, பிபி பிரஷர் ஏறிட போகுது.
சரி, சாரி கேட்டுட்டு
சாரியா அப்படின்னா
மன்னிப்புமா.
மன்னிப்பால் பேர் என்னது?
சாரி.
சாரி.
நீ மன்னிப்பு மட்டும் கேளுமா போதும்.
சாரி மன்னி சாரி நல்லா இருக்கு. சாரி சட்டியோட தின்னுங்க, நல்லா இருக்கும் டேஸ்டா. ஏன்னா தட்டு இல்லை. இந்தாங்க.
என்னது இது?
கேசரி. இத மாதிரி கேசரி எங்கேயும் சாப்பிட்டுருக்க மாட்டியே.
அது நானா சொல்லணும் சாப்பிட்டுட்டு, நீங்க சொல்றீங்க.
ஏன் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் சாப்பிட்டுருக்க மாட்டியே. ஏன் மைக்கை வீட்டை கொடுத்துட்டு சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டு பாருங்களேன்.
சரி.
சாரி கேட்கணும்ல.
சே, இவ்வளோ வாய் பேசுறீங்க, கேசரில சீனி போடணுமா உப்பு போடணுமான்னு கூட தெரியல.
சுப்பு போட்டோமோ நம்ம ஓடிடுவோம்.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
என்ன ஆச்சா? தின்னு பாரு.
இன்னும் இவ்வளவு
இவ்வளவு உப்பா இருக்கா? இவ்வளவு ஆசையா பார்க்க வந்தா எண்ணெய ஊத்தி வளக வைக்கிறான். இனிப்பு குடுனா இனிப்புல உப்பு அள்ளி போடுறான். எவ்வளவு ஆசையா உன்னை பார்க்க வந்தேன்.
இப்ப நானா பண்ண, அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டா, அதுக்கு இப்படி கோவப்படுற?
தெரியாம பண்ணா நீ தானே அந்த வேலைக்காரிய வீட்டுல வச்சிருக்கியா? தெரியாம பண்ணா வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். இனிமேல் நீ உன்கிட்டயும் பேச மாட்டேன், இந்த வீட்டுக்கு வர மாட்டேன். நீயாச்சும் உன் வேலைக்காரியாச்சும் இப்படி நான் போறேன்.
இம்மா நில்லுமா, நில்லு நில்லு.
என்ன இவ்வளவு சீக்கிரமா போயிட்டாவ?
இங்க வா.
சீக்கிரமா போயிட்டாவல என்ன? பெண்டு ரொம்ப நாள் பேசிட்டே இருப்பியே, நான் அடுத்து ஏதாவது வடகிட போடலாம்னு நினைச்சேன், இப்பவுமே போயிட்டாவ.
கேசரி ரொம்ப நல்லா இருந்துச்சான், வீட்டுல இருந்து ஆட்களை கூட்டு வரதுக்கு போறாங்க.
இந்த பாத்திரம் பத்தாத, பெரிய பாத்திரம் யார்ட்டையாவது வாங்கணும். சொல்லுங்க.
சாப்பிடு, நல்லா சாப்பிடுவியா நீ கேசரி?
கேசரி நான் செஞ்சதை நானே எப்படி, நீங்க சாப்பிடாம நான் எப்படி சாப்பிட முடியும்?
இல்ல இல்ல இல்ல, நான் சாப்பிட்டேன், சூப்பரா இருந்துச்சு, நீ சாப்பிடு.
உப்பு, கல்லுப்பு.
யார் போட்டா?
நான் தான்.
ஹோட்டல் 5 ஸ்டார் ஹோட்டல்ல உப்பு போட்டு கேசரி பண்றாங்க.
இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? சீனி வெள்ளை கலர்ல தான் இருக்கு, உப்பு வெள்ளை கலர்ல தான் இருக்கு. ஏன் தப்பு என்ன இருக்கு? ஒண்ணு மஞ்சள் கலர்ல இருந்து இன்னொன்னு பச்சை கலர்ல இருந்தா கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கலாம். ரெண்டு வெள்ளை கலர்ல டப்பாவில அடைச்சு வச்சுட்டு நீங்க வாட்டுக்கு போயிட்டீங்க. எது சீனி எது உப்பு நான் எப்படி கண்டுபிடிப்பேன்?
உன் மேல எந்த தப்பும் இல்ல,
ஏன் மேல எந்த தப்பும் இல்லை.
இவன் மேல எந்த தப்பும் இல்ல,
எப்படி? சொல்லுங்க.
எல்லாம் ஏன் தப்பு தான். ஒன்னே கொண்டு வந்து வேலைக்கு வச்ச பத்தியா, எல்லாமே ஏன் தப்பு தான்.
ஏமா நான் அடுத்த வேலையை சொல்லுங்க. அது சீக்கிரம் போயிட்டாவ.
போதும் போதும் போதும், நீ வேலை பார்த்த வரைக்கும் ரொம்ப போதுமா, வீட்டை விட்டு கிளம்பு.
வீட்டை விட்டா?
ஆமா,
இது நம்ம வீடுமா?
நம்ம வீடு இல்ல, என் வீடு, நீ வீட்டை விட்டு கிளம்பு.
இல்ல இனிமே நல்லா வேலை பார்ப்பேன்.
எனக்கு வேலையே வேண்டாம், நானே என் வேலையை பாத்துக்கிறேன், நீ தயவு செஞ்சு கிளம்புமா.
சீரியஸாவா சொல்றிய?
சீரியஸா தான் சொல்றேன்.
வீட்டை விட்டு போயிடணுமா?
ஆமா போயிடணும். பார்த்த வேலைக்கு இதுக்கு நானே பாத்திருந்தா கூட ஒழுங்கா பாத்திருப்பேன், தேவையில்லாம வேலைக்காரி வேற எதுக்கு?
ஐயா, இனிமே என்ன வேலை பார்க்க? பார்த்த வேலையும் போயிருச்சு. இனிமே ஒரு பயிலும் வயல் தர மாட்டானே. யாருக்குனே எத்தனை வீடு படியோ ஏறி இறங்கிட்டேன். இனிமே என்ன வேலை பார்க்கலாம்? அதான் நமக்கு ஏற்ற வேலையா இருக்கும், அதை பார்ப்போம்.
இந்த குப்பையெல்லாம் விற்று இனிமே நம்ம வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான். எங்கேயாவது குப்பை இல்லைன்னா பாட்டிலு இது ஏதாவது கிடந்துச்சுன்னா பொறுக்கி போட்டு விற்று காசு சம்பாதிச்சு ஏதாவது பார்க்க, சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது பார்க்க வேண்டியதா. என்ன செய்ய, எங்கள் அப்பா அம்மா என்னை சின்ன வயசுலேயே படிக்க வச்சுருந்தா நானும் நல்ல அறிவாக ஏதாவது பண்ணியிருப்பேன். பொம்பளை பிள்ளைன்னு 3ஆம் கிளாஸோட படிப்பை நிப்பாட்டிட்டேன். இனிமே என்ன பண்ணுறது? நம்மளும் படிச்சிருந்தா எல்லார மாதிரியும் நல்லா ட்ரெஸ் போட்டு நல்லா வேலை பார்த்துருக்கலாம். பெண்ணுன்னு பொம்பளை பிள்ளைன்னு படிக்க வைக்காம போயிட்டாங்க. நீங்களும் உங்களை பொம்பளை பிள்ளைங்களை இப்படி படிக்க வைக்காம இருக்கிறாதீங்க. அவங்கள படிக்க வைங்க. அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை படிக்க வைங்க. அவங்க உயர்ந்த நிலைக்கு போவாங்க. நீங்கள் இன்னைக்கு உங்களோட பெண் பிள்ளைகளை படிக்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சீங்கன்னா நாளைக்கு அவங்க உங்களை கஷ்டப்படாமல் பார்த்துப்பாங்க. Thank you.
அருமையான நாடகம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நிறைய கிராமங்களில் வந்து இந்த மாதிரி தான் பெண் பிள்ளைங்க வந்து கொஞ்சமாக படித்தா போதும், அதாவது 2ஆம் கிளாஸ் படித்தா போதும், 5ஆம் கிளாஸ் படித்தா போதும், 8ஆம் கிளாஸ் படித்தாலே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடுறாங்க. அவங்களால அதுக்கு மேலே படிக்க வைக்கவும் முடியலை. அப்படி படிக்காமல் கொஞ்சமாக படிச்சுட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பொண்ணுங்களை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டமான இருக்கும் அவங்களோட வாழ்க்கை. எந்த வேலைக்குமே போக முடியாது. குடும்பத்தை நடத்துறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் குடும்பத்தில் உள்ள பெண் பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கட்டும், அவங்கள படிக்க வைங்க, அவங்களோட படிப்பு திறமையை வந்து வெளியே கொண்டு வாங்க. கொஞ்சம் ஊக்கப்படுத்தினாலே போதும், நல்லா படிப்பாங்க அவங்க. அந்த மாதிரி நல்லா படித்து ஏதோ ஒரு நல்ல வேலையில் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்க கூட குடும்ப வறுமையினால் படிக்க முடியாமல் கூட இருக்காங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சுருங்க. அவங்களோட பிற்கால லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you friends.
Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you viewers.